United States of America, November பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, Moscow, Idaho. அங்கே அமைஞ்சிருக்கிற மூணு மாடி கட்டிடத்தில் பக்கத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்க ஆறு மாணவர்கள் ஒவ்வொரு தளமாக தங்கியிருக்காங்க. அன்றைய நாளின் காலை பொழுதுல முதல் தளத்தில் தங்கியிருக்க மாணவர்கள் எந்திரிச்சு பல்கலைக்கழகத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அந்த இரண்டு பெண் மாணவர்களும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. மற்றவங்களாம் வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா அவங்களை எழுப்பி விடு, நம்ம சீக்கிரமாக கிளம்பி போயாகணும், நமக்கு நிறைய வேலை இருக்குன்னு ஒரு பெண் மாணவி சொல்கிறாங்க. மற்றொரு மாணவியோ அவங்க வந்துட்டாங்கன்னு தெரியல, இரு நான் அவங்களை எழுப்புறேன்னு சொல்லிட்டு நமக்கு பல்கலைக்கழகத்துக்கு நேரமாயிருச்சு, நம்ம சீக்கிரமாக போயாகணும், நீங்கள் வரீங்களா இல்லையான்னு முதல் தளத்திலிருந்து சத்தம் போடுறாங்க. அந்த மற்ற தளத்தில் உள்ள மாணவர்கள் கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. அந்த இரண்டு மாணவிகளும் கிளம்பிட்டு இருக்காங்க. வெகு நேரம் ஆகுது, அவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல அப்படின்ன உடனேயே அதுல ஒரு மாணவி மட்டும் இரண்டாவது தளத்துல தங்கியிருந்த மாணவர்களை எழுப்புறதுக்காக இரண்டாவது தளத்துக்கு போறாங்க. அவங்க போய் மீண்டும் கதவுக்கு வெளியே நின்று சத்தம் எழுப்புறாங்க. அவங்க கிட்ட பதிலே இல்லை. கதவை தட்டுறாங்க. அந்த நேரத்திலையும் கூட யாரும் கதவை திறக்கவே இல்லை. ஏதோ ஒரு விஷயம் சரியா இல்லையே அப்படின்னு நினைச்ச உடனேயே அவங்க கதவை உடைக்கிறாங்க. கதவை உடைச்சிட்டு உள்ள போன உடனே அவங்க பயங்கர சத்தத்தோட கத்துறாங்க. அந்த சத்தத்தை கேட்ட மற்றொரு மாணவி மேலே வந்து பார்க்குறாங்க. மேலே வந்து பார்த்தா இருபது வயது மதிக்கத்தக்க இத்தன் சேப்பில் அப்படிங்கிற மாணவனும் இருபது வயது மதிக்கத்தக்க சனா கர்னோடல் அப்படிங்கிற மாணவியும் ரத்த வெள்ளத்துல விழுந்து கிடக்காங்க. அவங்களுக்கு உயிர் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக பக்கத்துல போய் பார்க்குறாங்க. எந்த அசைவும் இல்லை, மூச்சும் இல்லை. அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு அப்பதான் அவங்களுக்கு தெரியுது. அந்த மாணவி உதவிக்காக மூணாவது தளத்துல தங்கியிருந்த தங்களோட தோழிகளை கூப்பிடுறாங்க. அவங்க கிட்ட இருந்தும் எந்த பதிலும் இல்லை. அவங்களுக்கும் ஏதோ ஆயிருக்குமோ அப்படிங்கிற பதட்டத்தோட அவங்க ஓடி போய் அந்த கதவை திறந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இருபத்தோரு வயது மதிக்கத்தக்க கெய்லி கோன்கால்வ்ஸ் அப்படிங்கிற மாணவியும் இருபத்தோரு வயது மதிக்கத்தக்க மேடிசன் மோஜன் அப்படிங்கிற மாணவியும் கட்டல்ல கட்டி பிடித்த நிலையில ரத்த வெள்ளத்துல விழுந்து கிடக்காங்க. இதை பார்த்து அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. பயத்தோட நைன் டபுள் ஒனுக்கு கால் பண்றாங்க. காவல்துறையினர் பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு அங்க வராங்க. அங்க வந்த காவல்துறையினர் அந்த உடல்களை பார்த்துட்டு விசாரணை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆறு மாணவ மாணவிகளும் ஒரு தளத்துக்கு இரண்டு பேர்னு சொல்லிட்டு மூணு தளத்துல தங்கியிருக்காங்க. முதல் தளத்துல இருக்கவங்களை தவிர மற்ற இரண்டு தளத்துல இருக்கவங்களும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த நாலு பேருமே பயங்கரமா ஒரு சைக்கோ கில்லர் கொலை பண்ண மாதிரி ரொம்ப மோசமா கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கு காரணம் யாரா இருப்பா? எதனால அவங்க கொலை செய்யப்பட்டிருப்பாங்க? அது எப்படி முதல் தளத்தில் உள்ள மாணவிகள் மட்டும் தப்பிச்சிருப்பாங்க? காவல்துறையினர் குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? அந்த வழக்கோட தற்போதைய நிலை என்ன? இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலி இருக்க போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த மாணவிகள் தகவல் கொடுத்த உடனேயே காவல்துறையினர் சம்பவம் நடந்த இடத்துக்கு காலை பதினோரு ஐம்பத்தெட்டு மணி அளவில் அங்கே போகிறாங்க.
காவல்துறையினர் அங்கே போய் பார்த்தப்பயே அவங்க பார்க்குற காட்சிகள் இரத்த வெள்ளத்தில் அந்த மாணவர்கள் விழுந்து கிடக்காங்க. இரண்டாவது தளத்தில் இருந்த மாணவர்கள் தனித்தனியாக தரையில் இறந்து கிடக்காங்க. மூன்றாவது தளத்தில் இருந்த மாணவிகள் கட்டல்ல கட்டுப்பிடிச்சபடி இறந்து கிடக்காங்க. பொருட்கள் எல்லாமே வைத்தது வைத்தபடி இருக்கு. எந்த ஒரு பொருளும் உடையவும் இல்லை, எந்த ஒரு பொருளும் காணாமல் போகவும் இல்லை. ஆரம்பத்தில் எந்தவித தடயமும் கிடைக்கல. காவல்துறையினர் அங்கே பார்த்த விஷயங்களை வச்சு இந்த கொலை பல நாட்களாக திட்டமிட்டு நடத்தப்பட்ட கொலைன்னு அவங்களுக்கு தெரிய வருது. காவல்துறையினர் ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு தேடுறாங்க. இரண்டாவது தளத்திலிருந்து அவங்களுக்கு எந்த தடயமும் கிடைக்கல. மூன்றாவது தளத்துல இறந்து போன பெண்களின் உடலை எடுத்த பிறகு அவங்களுக்கு ஒரு உரை மாதிரியான பொருள் கிடைக்குது. அது என்னன்னு பக்கத்துல போய் பார்த்தப்ப அது கத்திகளை வைக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற ஒரு உரைன்னு தெரியுது. காவல்துறையினர் அதை ஒரு தடயமா எடுத்துக்கிட்டு விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. அந்த உடல்களை ஃபாரன்சிக்கு அனுப்பிச்சப்ப காவல்துறையினர்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது. அவங்க எல்லாருமே கூர்மையான பொருளால பயங்கரமா குத்தி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ கில்லர் எப்படி கொலை பண்ணுவானோ அந்த மாதிரி தான் அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த மூன்று பெண்களும் கற்பழிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதற்கான தடயங்கள் எதுவும் இல்லை. அவங்க கற்பழிக்கப்பட்ட மாதிரியும் தெரியல. அவங்க இறந்த நேரம் சரியா நாலுல இருந்து நாலரைக்குள்ள இருக்கலாம்னு அந்த பிரேத பரிசோதனை மருத்துவர்கள் காவல்துறையினருக்கு அவங்களோட அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அவங்க விசாரணையோட முதல் கட்டமா அவங்க கூட தங்கியிருந்த மற்ற தோழிகள் கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது அந்த இரண்டு தோழிகளும் சொல்ற விஷயம், அவங்க வீட்டுக்கு தாமதமாக தான் வந்தாங்க. ஆனால் எந்த நேரத்தில் வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருந்தோம். அவங்க எங்கே போனாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வரதுக்கு தாமதமாகணும் மட்டும்தான் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஆறு பேரில் ஐந்து பேர் மார்க்கெட்டிங் படிச்சுட்டு இருந்தோம். அந்த சனா மட்டும்தான் சுற்றுலாத்துறையிலையும் விளையாட்டுத்துறையிலையும் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த காரணத்தினால நாங்கள் எல்லாரும் ஒரே நேரத்தில் தான் பல்கலைக்கழகத்துக்கு போவோம். அந்த மாதிரி தான் நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு தயாராகிட்டு இருந்தோம். அவங்களும் வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள எழுப்ப முயற்சி பண்ணோம். அவங்கள்ட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. அறையில் போய் பார்த்தப்ப இப்படி பார்க்கக்கூடாத ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்தோம், பயத்தோடையே உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. காவல்துறையினர் அவங்க கிட்ட பதில்களை கேட்கும் பொழுது அவங்க பயத்தோடையும் அவங்களோட நண்பர்களை இழந்துட்டாங்க அப்படிங்கிற கவலையோடையும் மட்டும்தான் அந்த பெண்கள் இருந்திருக்காங்க. அதனால காவல்துறையினர் அந்த இரண்டு தோழிகளையும் சந்தேகம் எனும் சதுரத்திலிருந்து விலக்கி வைக்கிறாங்க. இரண்டாவது கட்டமா காவல்துறையினர் அந்த இறந்த நபர்களோட செல்போனை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏதாவது அவங்களுக்கு பயமுறுத்துற மாதிரியான கால்கள் வந்திருக்கா, வித்தியாசமான நபர்கள் கிட்ட பேசியிருக்காங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க செல்போனில் இருக்கிற லொக்கேஷன் அமைப்புல இருந்து இணைய செயலிகள் வர எல்லாத்தையும் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும் பொழுது இன்ஸ்டாகிராமில் அவங்களுக்கு பல பேர் மெசேஜ் பண்ணியிருந்திருக்காங்க. அதில் நிறையா பேர் அவங்களுக்கு தெரிஞ்ச நபர்களாக இருந்திருக்காங்க. ஒரு சிலர் அவங்களுக்கு தெரியாதவர்களாகவும் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதவர்களுக்கு அவங்க யாருமே ரிப்ளை பண்ணவே இல்லை. அந்த மெசேஜஸ் எல்லாமே படிக்காதபடி தான் இருந்திருக்கு. அந்த மெசேஜஸ் எல்லாமே அந்த மூன்று பெண்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கு. இறந்து கிடந்த அந்த ஆண் மாணவருக்கு அந்த மெசேஜஸ் எதுவும் வரவே இல்லை.
அதே மாதிரி அவங்களோட லொக்கேஷனை பார்க்கும் பொழுது அவங்களுடைய தோழிகள் சொன்ன மாதிரியே அந்த நாலு பேரும் ஏதோ ஒரு பார்ட்டியில் கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. சரியா காலை ஒன்று முப்பது மணி அளவில் குரூப் ட்ரக் அப்படிங்கிற உணவகத்து பக்கத்தில் அவங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஊபர் புக் பண்ணி அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வரும் பொழுது மூன்றரை நாலு மணி பக்கம் இருந்திருக்கலாம். அவங்க நாலு பேரும் ஒரே டாக்ஸியில் தான் வந்தாங்களா இல்லை தனித்தனியாக வந்தாங்களா அப்படிங்கிற விஷயம் சரியாக சொல்லப்படலை. அவங்க வீட்டுக்கு போன பிறகு அந்த சனா ஆன்லைன் மூலமாக உணவு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த காரணங்கள்லேருந்து அவங்க தோழிகள் சொன்னது எல்லாமே உண்மையான காவல்துறையினருக்கு தெரிய வருது. அவங்க எந்த ஊபர் புக் பண்ணாங்களோ அந்த டிரைவர் கிட்ட அடுத்த விசாரணையை மேற்கொள்கிறாங்க. அந்த டிரைவர் சொல்கிற விஷயம், மாணவர்கள் வந்தாங்க, வந்த பிறகு அவங்க இறங்கி நேரடியாக வீட்டுக்குள்ளே தான் போனாங்க, அதன் பிறகு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவரையும் காவல்துறையினர் விலக்கி வச்சுட்டு அந்த உணவு டெலிவரி பண்ண நபர்கிட்டையும் விசாரணையை மேற்கொள்கிறாங்க. அவர்கிட்ட கேட்ட பொழுதும், நான் உணவை டெலிவரி பண்ணும்போது மூணே முக்கால் மணி இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா மணி தெரியல, நான் போனப்ப காலிங் பெல் அழுத்தினேன், கதவை பாதி அளவில் திறந்துட்டு அந்த சனா அப்படிங்கிற பெண் தான் உணவையும் வாங்கினாங்க, அந்த அறையில் வேறு யார் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியலன்னு அவரும் சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் அவர்கிட்ட இருந்து மற்ற தகவல்களை வாங்க முடியல அப்படிங்கவும் அவரையும் சந்தேக சதுரத்திலிருந்து விலக்கி வைக்கிறாங்க. இவங்க எல்லார்கிட்டையும் விசாரிச்சப்ப காவல்துறையினருக்கு எந்தவித தகவலும் கிடைக்கல அப்படிங்கவும் சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணலான்னு அடுத்த நடவடிக்கைக்கு போறாங்க. அப்படி சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணும் பொழுது சரியா இரவு நேரத்துல அவங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே ஹியூண்டாய் நிறுவனத்தை சேர்ந்த எலன்ட்ரா அப்படிங்கிற ஒரு வாகனம் அவங்க வீட்டை சுத்தி சுத்தி வந்திருக்கு. வெகு நேரம் சுத்தி வந்திருக்கு. அதனால காவல்துறையினர் இது தற்செயலா இருக்குமா இல்லை இந்த நபர் தான் கொலையாளியா அப்படிங்கிறத உறுதி பண்றதுக்காக தெருக்கல்ல உள்ள மற்ற சிசிடிவி காட்சிகளையும் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும் பொழுது அதே பதிவு எண் கொண்ட அதே வாகனம் அந்த தெருக்கல்லையும் ஏராளமான முறை நின்றுருக்கு. யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக ஒவ்வொரு இடத்தையும் சுத்தி சுத்தி வந்திருக்கு. காவல்துறையினர் இந்த ஒரு நபர் தான் குற்றவாளியா இருப்பாரோ அப்படிங்கிற காரணத்துக்காக அவரை பின்தொடர ஆரம்பிக்கிறாங்க. அந்த வாகனத்தோட பதிவு என்ன செக் பண்ணி பார்த்தப்ப பிரையான் கோக்பெர்கர் அப்படிங்கிற ஒரு நபரோட வாகனம் தான் அதுன்னு தெரிஞ்சிருக்கு. காவல்துறையினர் அவர் தான் குற்றவாளின்னு நினைக்க காரணம் என்னன்னா, அந்த மூன்று பெண்களுக்கும் இன்ஸ்டாகிராமில் பல பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்படி அனுப்பிச்சிருந்ததுல இந்த பிரையனும் ஒரு நபராக இருந்திருக்காரு. அதனால காவல்துறையினர் இவர் தான் ஏதோ பண்ணியிருப்பாருன்னு நினச்சிட்டு இவரை பின்தொடர ஆரம்பிக்கிறாங்க. நேரடியாக இவர்கிட்ட போய் பேசினா அவர் அலர்ட் ஆயிடுவார், தடயங்களை மறைக்க ஆரம்பிச்சிருவாருன்னு நினச்ச காவல்துறையினர் தொலைவுல இருந்தே அவரை பின்தொடர ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு சம்பவ இடத்துல இருந்து கிடைச்ச ஒரு தோல் உரை இருந்துச்சு இல்லையா, அனுபவியலாளர்கள் அதை பரிசோதிச்சுட்டு காவல்துறையினருக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அந்த உரையில தோல் மாதிரியான ஒரு விஷயம் இருந்திருக்கு. அது ஒரு மனிதனோட தோல் தான் அப்படிங்கிற காரணத்தினால அதை பரிசோதிச்சு பார்த்துருக்காங்க. அந்த தோல் மாதிரி இறந்து போனவங்களோட தான் இல்லை கொலையாளியோட தான் இருக்குமோ அப்படிங்கிறக்காக பரிசோதிச்சப்ப நான்கு கொலை செய்யப்பட்ட நபர்களோட மரபணு மாதிரியோட அந்த உரையில இருந்த தோலின் மரபணு மாதிரி ஒத்து போகவே இல்லை. ஒருவேளை அது கொலையாளியோட தான் இருக்கலாம்னு அணுகவியலாளர்கள் சொல்லியிருக்காங்க. காவல்துறையினர் எப்படியாவது அந்த பிரையனோட மரபணு மாதிரியை நம்ம சேகரிச்சாகணும்னு சொல்லிட்டு தொலைவிலேருந்தே அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவர்கிட்ட நேரடியாக போய் காவல்துறையினர் ஒரு முறை கூட பேசலை. தொலைவிலேருந்தே அவர் யாரு, அவருடைய குடும்பத்தினர்கள் யாரு, அவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காவல்துறையினர் சேகரித்த அவரோட தனிப்பட்ட தகவல்கள், அவர் இருபத்தெட்டு வயதான ஒரு நபர், பென்சில்வேனியாவில் தான் அவரோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அவரோட குடும்பத்தினர்களும் அங்கே தான் தங்கியிருக்காங்க. அவர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற வாஷிங்டன் ஸ்டேட் பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காரு. எது தொடர்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றவியல் தொடர்பா பிஹெச்டி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருடைய நண்பர்கள் கிட்ட தனிப்பட்ட முறையில் விசாரிச்சப்ப அவர் பிஹெச்டி பண்ணிட்டு இருந்தாலும் அவர் தொடர் கொலையாளிகளை பற்றியும் நரபலியை பற்றியும் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டுட்டு இருந்தாங்கன்னு அவங்களுடைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. காவல்துறையினருக்கு இவர் மேல சந்தேகம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. காவல்துறையினர் வெகு நாட்களா அவங்களுடைய குடும்பத்தினர்களை பின்தொடர்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பிரையனோட தந்தை அவருடைய மரபணு மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த குப்பை தட்டியில போய் போடுறாரு. காவல்துறையினர் அதை எடுத்துட்டு போய் அந்த பிரையனோட தந்தையின் மரபணு மாதிரி கிடைக்குமான்னு செக் பண்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு தேவையான மரபணு மாதிரி அதுல இருந்திருக்கு. அவங்க குப்பையிலேருந்து சேகரிச்ச அந்த பிரையனோட தந்தையின் மரபணு மாதிரியையும் அந்த தோல்ல இருந்து சேகரிச்ச மரபணு மாதிரியையும் பரிசோதிச்சு பார்த்தப்ப அது தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஒத்து போயிருந்திருக்கு. காவல்துறையினருக்கு அந்த பிரையன் தான் குற்றவாளி அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக ஒரு முக்கியமான சாட்சி கிடைச்சிருக்கு. அந்த காரணத்தினால டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருஷத்துல பென்சில்வேனியால அமைஞ்சிருக்க அவரோட வீட்டில் வச்சு அவரை கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணிட்டு போன காவல்துறையினர் அவர்கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவர் சொல்ற விஷயம், நான் குற்றவாளி கிடையாது, நான் இந்த குற்றங்களை பண்ணலை அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் என்னதான் அப்படி சொன்னாலும் அவர் தான் குற்றவாளி அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக ஏராளமான தடயங்கள் இருக்கவும் அவருடைய செல்போனையும் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யார்கிட்டயாவது இதை பத்தின விஷயத்த பேசியிருக்காரா, இல்லை இதை பத்தின தகவல்களை பரிமாறி இருக்காரா அப்படின்னு பாக்குறதுக்காக அவரோட செல்போனை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யார்கிட்டையும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பகிர்ந்துகிட்ட மாதிரி தெரியல. ஆனா அவரோட லொக்கேஷன் சேவையை சரிபார்த்த பொழுதுதான் அவங்க கொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி பனிரெண்டு முறைக்கும் மேல அவங்களுடைய வீட்டுக்கு அந்த பிரையன் போயிட்டு வந்திருக்காரு. குறிப்பா இரவு நேரத்துல போன அவர் ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடங்கள் அங்கேயே நின்றுருக்காரு. அதன் பிறகுதான் அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு. காவல்துறையினர் அந்த இறந்த நபர்களோட அடையாளத்தை காட்டி இவங்களை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டப்ப அவர் தெரியாதுன்னு சொல்லாம எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க என்னோட பல்கலைக்கழகத்திலேருந்து எட்டு மைல் தள்ளி அமைஞ்சிருக்க டி ஹில்ஸ் பல்கலைக்கழகத்துல தான் படிச்சுட்டு இருக்காங்க. நான் அவங்க அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில முறை அவங்க கூட பேச முயற்சி பண்ணியிருக்கேன், அதை தாண்டி அவங்க யார் என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. காவல்துறையினரோ அவங்க சில நாட்களுக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்டுட்டாங்க, அந்த இடத்துல உங்களோட தடயங்கள் தான் கிடைச்சிருக்கு, உங்களுடைய வாகனத்தையும் நாங்கள் சிசிடிவி கேமரா மூலமாக பார்த்தோம் அப்படிங்கிற பல விஷயங்களை அவர்கிட்ட சொல்றாங்க. ஆனால் அவரோ எனக்கும் அந்த கொலைக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வர அந்த ஒரு வழக்கு நிலுவையில தான் இருந்துட்டு இருக்கு. விசாரணையும் போய்கிட்டு தான் இருக்கு. காவல்துறையினருக்கு அவர் தான் குற்றவாளி அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக முதல் தடயமா செல்போன்ல அவர் பேசின தடயங்களும் லொக்கேஷன் சர்வீஸும் இருந்திருக்கு. இரண்டாவது சிசிடிவி கேமரால அவருடைய வாகனம் பதிவாயிருக்கு. மூணாவது கொலை செய்யப்பட்ட இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட டிஎன்ஏ மாதிரியும் ஒத்துப்போகுது. அந்த வகையில பார்த்தா அவர் தான் குற்றவாளி நிரூபிக்கிறதுக்காக ஏராளமான தடயங்கள் காவல்துறையினருக்கு கிடைச்சிருச்சு. ஆனா ஏன் அவருக்கு இன்னும் தண்டனை கொடுக்கல அப்படிங்கிற பல கேள்விகள் நிறைய பேரால கேட்கப்பட்டுட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த டீஹெல்ஸ் பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருக்க மாணவர்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியாயிருச்சு. அந்த மாணவர்களோட பெற்றோர்கள் வருத்தம் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நபருக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. கொலை நடந்ததுக்கான காரணம் என்னன்னு காவல்துறையினருக்கு தெரியவே இல்லை. அவர் தான் குற்றவாளின்னு காவல்துறையினர் நினைக்கிறனால காவல்துறையினர் அனுமானிக்கிற விஷயம் என்னன்னா, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த பெண்கள் கற்பழிக்கப்படலை. அவர் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறதோ குற்றவியல் துறை, அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்ததோ சீரியல் கில்லர்ஸை பற்றியும் நரபலியை பற்றியும். அதனால ஒரு கொலையாளி கொலை பண்ணும் பொழுது எந்த மனநிலையில இருக்கான், எந்த மாதிரியான விஷயங்கள் அவனோட மனசுக்குள்ள எழுது, எந்த வகையில அவனுக்கு அந்த தைரியம் கிடைக்குது, அந்த விஷயங்களை ஆராயறதுக்காகவும் அதை பதிவு பண்றதுக்காகவும், அதே நேரத்துல கொலை செய்யப்படுற நபர்களோட மனநிலை எந்த வகையில இருக்கு, அவங்க தப்பிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற விஷயங்களை பதிவு பண்றதுக்காகவும் இந்த கொலையை அவர் ஒரு ஆராய்ச்சியா மேற்கொண்டிருக்கலான்னு காவல்துறையினர் யூகிக்கிறாங்க. அவர் எந்த வகையில வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம்னா, அவர் பல வாட்டி அவங்களுடைய வீட்டை நோட்டமிட்டிருக்காரு. எந்தெந்த நேரத்துல ஆட்கள் இருக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த வீட்டின் பின்புறத்துல ஒரு மிகப்பெரிய புல்வெளி இருந்தனால அவர் அந்த வீட்டுக்குள்ள வர்றது அவருக்கு எளிதா இருந்திருக்கலாம். அவர் வீட்டுக்குள்ள வரும் பொழுது அந்த நபர்கள் யாரும் வீட்டுல இல்லை அப்படிங்கவும் அவர் வீட்டுல உள்ள ஏதோ ஒரு அறையில ஒளிஞ்சிருந்திருக்கலாம். இந்த மாதிரியான பல காரணங்கள் அவருக்கு சாதகமா இருந்திருக்கு. அதனாலவே அந்த கொலை பல நாட்களை திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கலாம்னு காவல்துறையினர் யூகிக்கிறாங்க. ஆனா கொலை செய்யப்பட்டதா சொல்லப்படுற அந்த பிரையனே காரணம் என்னன்னு சொன்னாதான் அதற்கான உண்மையான காரணங்கள் என்னன்னு தெரிய வரும். அதோட தண்டனை விவரங்கள் வெளிவந்துச்சுன்னா அதை நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல அப்டேட் பண்றேன். இந்த காணொலி பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, இந்த மாதிரி எந்த விஷயம் தோணினாலும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டாப்பிக்கை பற்றி நான் பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அது என்ன க்ரைம் கண்டென்ட் அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை பற்றின வீடியோவையும் நான் கூடிய சீக்கிரமே போட முயற்சி பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Have a nice day. நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.